சொந்தம் எது சொந்தம்?
மா, ஏம்மா அனு சுந்தர தாத்தா டியூஷன் எடுக்க வரல?
நீயே படிமா, அவருக்கு ஏதோ வேலை இருந்திருக்கும், வருவாரு.
எனக்கு லெசன்ஸில் டவுட் இருக்கே, நான் வேணா இந்த சம்மை போட்டுட்டு போய் பார்த்துட்டு வரட்டுமா?
ம் சரி.
இல்லை சார், எனக்கு வேண்டாம் சார். நான் சும்மா உங்களுக்கு கம்பெனி கொடுக்கலான்னு தான் வந்தேன்.
என்ன சார் நீங்கள் எத்தனை தடவை நாம் ரெண்டு பேரும் ஒன்றா தண்ணி சாப்பிட்ருக்கோம்.
ஓ, சாப்பிட்ருக்கோம், இப்போ விட்டுட்டேன். எப்போ ரிட்டையர்ட் ஆனனோ அப்போவே நம்ம ஒன்றும் இல்லாமல் இருக்கோம், நமக்கே அந்த பழக்கம் இல்லைன்னு அன்னையோட விட்டுட்டேன்.
ஓகே, நீங்கள் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது இல்லைன்னே இருக்கட்டும், இப்போ எனக்கா கம்பெனி தரீங்க.
என்ன சார்? இல்லை, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாப்பிட்றோமே, ஏதாவது பண்ணிடுமோன்னு பயமாக இருக்குது.
<laughs> சார் இது மிலிட்ரி ரம் சார், உடம்புக்கு எந்த கெடுதலும் பண்ணாது, தைரியமாக சாப்பிடுங்க.
இந்த மாதிரி ஒரிஜினல் ரம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
<laughs> நான் ரெகுலராக எதுதான் சார் சாப்பிட்றது, டெய்லி 2 லார்ஜ் சாப்பிட்டுக்கிறது, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக தூக்கம் வரும்.
சரி, குடித்தது குடித்தோம், ஏன் அரை குறையா விடணும்? கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. ஆ, நீங்கள் என்னைக்கு மாமிகிட்ட மாட்டிக்க போறீங்களோ?
<laughs> மாமியெல்லாம் மாடிப்படி ஏறி வரமாட்டாங்க, அப்படியே வந்தாலும் ஏன் முன்னாடி நின்று பேச பயப்படுவாங்க.
ஆ,
அப்பா
நீ ஏன் அங்கே வந்த? கீழே போ, நீ கீழே போம்மா.
இல்லை, சுந்தரம் தாத்தா டியூஷன் எடுக்க வரலையே, அவர் வருவாரா வரமாட்டாரான்னு கேட்டுட்டு போக வந்தேன்.
ஆ, சுந்தரம் தாத்தா இன்னைக்கு வரமாட்டார், இன்னைக்கு உங்களுக்கு லீவு.
என்னப்பா அது?
இது இருமல் மருந்து. அப்பாக்கு ஒரே இருமலாக இருக்கோ இல்லையோ, அதான் இருமல் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
தாத்தா, உங்களுக்கும் இருமல் இருக்கா?
ஆமாம்மா, அதனால தான் நானும் இதை குடிக்கிறேன்.
பாட்டியும் இரும்புறா, பாட்டிக்கும் கொஞ்சம் கொடுங்களேன். நான் வேணா பாட்டியை அழைச்சிட்டு வரட்டுமா?
ஐயோ, இது பாட்டிலாம் சாப்பிடக்கூடாது, இது ஆம்பளைங்க சாப்பிட்ற மருந்து.
நீ இது போல் கேள்விலாம் கேட்டுட்டு இருக்கக்கூடாது. இந்தா இந்தா இதை செலவுக்கு வச்சுக்க. போ போய் டிவி பாரு போ.
காத்தால பாட்டி 10 ரூபாய் கொடுத்ததுக்கே திட்டினீங்களே, இப்போ என்ன 100 ரூபாய் கொடுக்குறீங்க?
இப்போ அப்பா நல்லா மூடில் இருக்கிறாரு, அதான் பணம் கொடுத்துருக்கிறாருல, கொண்டுகிட்டு போம்மா, கீழே போய் டிவி பாரு. பாப்பா வந்து பார்த்துட்டு போயிடுச்சு. இனி மாமி வர போறாங்க.
நீங்கள் வேற சார், குழந்தைங்களுக்கு இது ரம்முன்னு தெரியவா போகுது.
ரம்முன்னு தெரியவா போகுதுன்னு கேட்குறீங்க? ரம்மு எப்படி செய்யறதுன்னே இந்த காலத்து பிள்ளைங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதான் டிவியில காட்டுறானே.
இந்த பாருடி, இந்த சுரேஷ் என் சொன்ன பேச்ச கேட்கவும் மாட்டேங்கிறான், அடங்கவும் மாட்டேங்கிறான். டியூஷனுக்கு நாழி ஆயிடுத்து, இவளையும் காணாம். அவனும் பக்கத்தாத்துல போய் விளையாடின்னு இருக்கான். என்னை என்ன பண்ண சொல்ற?
வரட்டும் சொல்றேன்.
ஆமா, என்னத்த சொன்னியோ போ.
பாட்டி இதை வச்சுக்கோங்க, நான் காத்தால வாங்கிக்கிறேன்.
ஏதடி உனக்கு?
அப்பா தான் கொடுத்தா.
அப்பா கொடுத்தாரா? ஏண்டி உன் தோப்பனார் என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் காத்தால உனக்கு பணம் கொடுக்குறச்சே அதெல்லாம் கொடுக்கக்கூடாது, தப்பு அப்படி இப்படின்னு என்னையும் திட்டினார், உங்க அம்மாவையும் திட்டினார். இப்ப அவரே கொடுக்குறாரே, என்ன அர்த்தம்?
என்ன ஏன் கேட்குறீங்க? போய் அப்பாவே கேளுங்க.
இதோ போய் கேட்டுட்டு வந்துடுறேன்.
இருமா, அவரும் மரியாதா சாரும் உள்ள மருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அவர் எது சாப்பிட்டா எனக்கு என்ன, நான் போய் கேட்டுட்டு வரேன்.
ஐயோ போகாத, இருமா.
மா, அவங்க ரெண்டு பேரும் மருந்து குடிக்கல, அவங்க வேற ஏதோ குடிக்கிறாங்க.
ஏய் கொஞ்சம் லட்சணமா சும்மா இருடி.
இந்த பாருடி, மாப்பிள்ளை இப்ப சாப்பிட வந்துடுவார்.
ம்
நான் எல்லாத்தையும் ரெடியா எடுத்து வைக்கிறேன், நீ தான் பரிமாறணும்.
சரிம்மா.
ஆ
தங்கம்
ம் என்ன
கொஞ்சம் சைட் டிஷ் பண்ணி கூட.
உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? இது என்ன டெல்லியா? தான் 9 மணி ஆனா உங்களுக்கு சைட் டிஷ் பண்ணி கொண்டு வரதுக்கு? அம்மா உள்ள இருக்கா தெரியும்ல, அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு பிடிச்ச காட்டு கொண்டு போய் விட்டுருவா.
தங்கம், என்ன ஏதோ சத்தம் கேட்டுதே?
என்னம்மா? ஒன்னும் இல்லையே, ஒன்னும் இல்ல.
ஏண்டி, எனக்கு கண்ணு தான் கொஞ்சம் சரியா தெரியாது, காது நன்னாவே கேட்கும். மாப்பிள்ளை குரல் கேட்டுதே. இங்க ஆ அதோ மாப்பிள்ளை. என்ன மாப்பிள்ளை அங்கேயே நிக்கிறேன், இப்படி வந்து உட்காருங்கோ.
பரவாயில்ல மாமி, நீங்கள் குறைங்கோ.
ஏன் மாப்பிள்ளை, காத்தால நான் 10 ரூபா கொடுத்ததுக்கு என்ன திட்டினேன், இப்போ நீங்க 100 ரூபா கொடுத்துருக்கேன், இதுக்கு என்ன அர்த்தம்? இதான் மிலிட்ரி டிசிப்ளினா?
அப்படி இல்லை மாமி, கோச்சிக்காதே இல்லை. குழந்தைங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணித்து அதான் கையில் காசு கொடுத்துட்டேன்.
ஓஹோ, நான் பணம் கொடுத்தா கெட்டு போயிடுவோம், நீங்க கொடுத்தா கெட்டு போக மாட்டாளா?
தப்பு தான் தப்பு தான் மாமி, தெரியாமல் கொடுத்துட்டேன். இனிமேல் தரமாட்டேன்.
என்ன ஏதோ வாசனை வருதே.
அது வாசனை இல்லை பாட்டி, நாத்தம்.
நாத்தமா?
இல்லம்மா, இருமல் மருந்தோட ஸ்மெல்மா.
மாமி, உங்களுக்கு இருமலாக இருக்குன்னு சொன்னாலே கொஞ்சம் ஃபாரின் மருந்து கொண்டு வரட்டுமா?
இந்த வாசனையே எனக்கு அப்படியே கொமட்டுறது. எனக்கு இந்த இங்கிலீஷ் மருந்தெல்லாம் ஒத்து வராது, நாட்டு மருந்து தான் ஒத்துக்கும். இப்போ எதுக்கு சிரிச்சே?
ஒன்றும் இல்லை மாமி.
இதை பாருங்க மாப்பிள்ள, இனிமே என்னை கேட்காம குழந்தைகளுக்கு பணம் கொடுக்குற வேலையை வச்சுக்காதீங்க.
சரி சரி சரி.
சீக்கிரமா சாப்பிட்டுட்டு போய் தூங்குங்கோ, போங்கோ.
ஐயோ,
மாப்பிள்ள.
தங்கம், எவ்வளோ நேரம் குளிப்ப? எனக்கு நாயாருது பார், சீக்கிரம் வா.
குளிச்சு முடிச்சிட்டேன், கொஞ்சம் இருங்க, ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்.
இந்த பொம்நாட்டிங்களுக்குன்னு தனியாக ஒரு பாத்ரூம் தான் கட்டணும், அதான் கரெக்ட்.
அப்பப்பா, ஏன் இப்படி கத்துறே?
உன் ட்ரெஸ்ஸை விட்டு போகிற பார்.
ஆ, அப்புறமா வந்து எடுத்துக்கிறேன், சீக்கிரமா குளிச்சுட்டு வாங்க.
மூஷிக வாகன மோகனாஷ்ட ஷியாமல கர்ண விலம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயகம் பாத நமஸ்தே. கஜானனம் பூதகநாதி சேவிதம் கவிதாய ஜம்ப பலதார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நம. என்னது என்னம்மா குளிச்சுட்டு இருக்கா? ஏண்டி தங்கம், மணி 8:30 ஆறுது, இன்னும் குளிச்சுட்டு இருக்கியே? மாப்பிள்ளை எப்போ குளிக்கிறது? லேட் ஆயிட்டுன்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பார். மிலிட்ரியில கத்தி கத்தி பழக்கம், அதான் ஆத்துலயே அப்படி கத்துற. இந்த பரடி தங்கம், மாப்பிள்ளை உன்னாண்ட பேசுறச்சா நான் கவனிச்சுன்னு தான் வரேன். என்னை ஜாட மாடையா திட்டுறதா தெரியறது, இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஏதோ மாப்பிள்ளையாச்சேன்னு கொஞ்சம் மரியாதை கொடுக்குறேன். நான் என்னமோ அவருக்கு பயந்துன்னு இருக்க மாதிரிலாம் என்ன மிரட்டின்னு இருக்கார். இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க வேணாம்னு சொல்லி வை. அவரு மிலிட்ரி மேனா இருக்கலாம், நான் யாராக்கும் திருவாரூர்காரி, அவரை விட எனக்கு தைரியம் ஜாஸ்தி. புரியுறதா? என்னது இது, நான் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கேன், நீ பதிலே சொல்லாம இருக்கியே. மாப்பிள்ளை பேசி பேசியே இருப்பார், நீ பேசாமையே இருக்கிற. குளிச்சது போதும், சீக்கிரமா வெளில வாடி. ஜடம் ஜடம். ஏண்டி மாப்பிள்ளை, அது இந்த தங்கம் வந்து
இடத்துக்கு நன்னா தலையை தோட்டிக்க கூட தெரியல.
ஈஸ்வரா, இது என்னப்பா விளையாட்டு? என்னை ஏன்பா இப்படி சோதிக்கிற? ஐயோ, இன்னைக்கு என்ன பூகம்பம் வெடிக்க போதோ? என் நாக்கில் சனி, என் நாக்கில் சனி. மாப்பிள்ளை உள்ள இருக்க தெரியாம பேசிட்டேனே.
சொந்தம் எது சொந்தம்?
ஹார்லிக்ஸில் ஸ்மார்ட் உதவுகிறது அறிவாற்றலின் கூர்மைக்கும் உடல் சுறுசுறுப்புக்கும்.
சொந்தம் எது சொந்தம்?
நான் என்ன பண்ணுவேன்? டிஃபன் லேட் ஆயிடுச்சுன்னா மாப்பிள்ளை சத்தம் போடுவார். தட்டெல்லாம் ரெடியாக இருக்கு. டம்ளரை கொண்டு போய் அங்கே வச்சுட்டேன். என்ன பொண்ணு இவோ, ஏன் இந்த தங்கம் இதெல்லாம் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறா? தோசை ரெடியாக இருக்கு, சட்னி, சாம்பார். ஐயோ, மாப்பிள்ளைய பார்த்தாவே கை காலும் ஓட மாட்டேங்கிறது, படபடன்னு வருது. என்ன பண்ணுறது? டம்ளரை வச்சுட்டேன்.
டிஃபன் முடிச்சுட்டு அப்படியே ஜோதிசங்கர் ஆற்றுக்கு போயிட்டு வந்துடலாம்.
ஆ,
வெயில் ஏறிடுத்து மண்டை காய்ச்சல் தான் வரும்.
உட்காருங்கோ,
ஆ
சாப்பிடுங்கோ. எட்டு வைடி.
ஏன் தங்கம் நீயும் சாப்பிட்டேன்.
முதல்ல நீங்க சாப்பிடுங்க. நானும் அம்மாவும் அப்புறமா சாப்பிட்றோம். அம்மாவோட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு.
இந்த பார், லேட் ஆகிடுத்து, அப்புறம் உன்னோட சேர்ந்து உங்கள் அம்மாவை கிட்ட திட்டு வாங்குவா, ஞாபகம் வச்சுக்க.
மாப்பிள்ளை சொல்றாரோன்னு சாப்பிட, நாம அப்புறமா பேசிக்கலாம். சாப்பிடு.
நாம் வந்து முழுசாக ஒரு நாளாச்சு, இது வரைக்கும் நாம் ஏன் வந்தோன்னு உன் அம்மா கேட்கவே இல்லையே.
என்ன மாப்பிள்ளை இது, நீங்க உங்க ஆத்துக்கு வந்திருக்கே, நான் ஏன் என்னன்னு எப்படி கேட்க முடியும்?
ஏன் தங்கம் நீ ஏன் சொல்லப்படாதா? நான் இருமுறது, அதுக்காக மருந்து சாப்பிட்றது, அதெல்லாம் கரெக்டாக சொல்லிடுறேன். ஆனால் முக்கியமான விஷயத்த சொல்லாமல் விட்டுறேன். What's that?
இங்க வாடி. என்னது?
இருமா, ஒன்றும் இல்லை. உன்னை நாங்க டெல்லி கழிச்சிட்டு போறதா முடிவு பண்ணிருக்கோம்.
டெல்லிக்கா?
ஆ,
ஐயோ, மாப்பிள்ளைக்கு விற்கிறதடி, ஜலத்தை எடுத்து கொடு, சீக்கிரமா கொடு.
நீ பயப்படுறது இல்லாம என்னையும் பயமுறுத்துற.
குடுறே.
கையும் ஓட மாட்டேங்குது, காலும் ஓட மாட்டேங்குது.
டி தங்கம், இந்த ஆத்தை விட்டு என்னால வர முடியாதுடி. அதுவும் இல்லாம அந்த ஊர் கிளைமேட்டு என் உடம்புக்கு ஒத்து வராது. இல்லைன்னா ஒரு வாரம் 10 நாள்னு நாங்க வந்து தங்க மாட்டேன்னா என்ன?
டெல்லி கிளைமேட் நமக்கு மட்டும் எப்படி ஒத்துக்கிறது? எல்லாம் ஒரு வாரத்தில் ஒத்துன்றோம்.
டி தங்கம், இத்தனை வருஷம் இந்த ஆத்துலயே இருந்துட்டேன்டி. பழகுன இந்த இடத்த விட்டு எப்படிடி போறது? நீயே சொல்லுடி.
பழகினதோ பழகாததோ உங்கள் அம்மா கண்டிப்பாக நம்ம கூட டெல்லிக்கு வரா. உங்ககிட்ட தான் சொல்கிறேன். முடியலன்னா பட்டுன்னு சொல்லிட்டு சொல்ல. வயசான காலத்தில் இங்கேருந்து கஷ்டப்பட்டு இருக்காளேன்னு தான் நம்ம கூட வர சொல்கிறோம்.
என்னடி
அம்மா, ஏம்மா இங்க நீ தனியா இருக்கணும்? டெல்லியில எல்லாத்துக்குமே வசதி ரொம்ப ஜாஸ்தி. நாங்க அங்க குழந்தைங்களை பிரிஞ்சு வருத்தப்படவும் வேண்டாம், நீங்க தனியா இருந்து கஷ்டப்படவும் வேண்டாம்.
வீட்டை வித்துடலாம், எப்படியும் நல்ல விலைக்கு போகும். வர்ற பணத்தில் சுரேஷ் பேர்லையும் சந்திரா பேர்லையும் ஒவ்வொரு ஃப்ளாட் வாங்கி வாடகைக்கு விட்டுருவோம். அப்படியே நாமளும் ஒரு ஃப்ளாட் வாங்கிட்டுருவோம். மீதி பணத்தை உங்கள் அம்மா பேரில் பேங்க்கில் போட்டுடலாம். சட்னி போடு கொஞ்சம்.
அம்மா, நாங்க உடனே இந்த முடிவு எடுக்கல. நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கோம். எங்க மனசுக்கு சரின்னு படுறது. நீ என்ன சொல்ற?
இதுல சொல்றதுக்கு என்னடி இருக்கு? மாப்பிள்ளை எது செஞ்சாலும் அது இந்த குடும்பத்தோட நல்லதுக்கு தான்னு எனக்கு நன்னாவே புரியும்.
எங்களுக்கு நல்லதுன்னு படுறது இருந்தாலும் நீ நல்லா யோசிச்சுக்கோ. அப்புறம் எங்களை குறை சொல்லக்கூடாது. இன்னொன்னு,
இதுல யோஜனை பண்றதுக்கு என்ன இருக்கு? மாப்பிள்ளை இஷ்டப்படியே செய்யட்டும். உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடி? இந்த எருக்கஞ்சேரியில் இடம் இருந்ததே, அதை நான் வித்துட்டேன்.
ஏமா அவசரப்பட்டு அது வித்த? இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தா போக போக லேண்ட் வேல்யூ ஏறும்ல.
எங்கே ஏறித்து? பக்கத்தில் சுடுகாடு வரப்போறதான்.
என்னது சுடுகாடா?
பேப்பரில் நியூஸ் வந்தது. அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பயம் வந்துடுத்துடி. அந்த நிலத்தை வாங்கி கொடுத்தவங்ககிட்ட நேராக ஓடினேன். என்னடாப்பா சுடுகாடு வரப்போறதாமே, எப்படியாவது அந்த இடத்த வித்து கொடுத்துடு அப்படின்னு சொன்னேன். அவ ரொம்ப நல்ல மனுஷாடி, 50,000 ரூபாய்க்கு அந்த இடத்த வித்து கொடுத்துட்டா.
உங்கள் அம்மா புத்திசாலித்தனமாக ஒரு காரியம் பண்ணியிருக்கா. சுடுகாடு வந்துடுத்துனா அந்த இடம் 10,000 ரூபாய்க்கு கூட போகாது. அப்படிப்பட்ட இடத்த 50,000 ரூபாய்க்கு விற்றுருக்கான்னா அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம்தான்.
அடியே தங்கம், 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்த வெறும் 1000 ரூபாய்க்கு தான் வாங்கினேன்.
பாத்தியா, இந்த மாதிரி புத்திசாலித்தனமாக பிழைக்கிறவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏமாறவளை சுத்தமாக பிடிக்காது. உங்கள் அம்மாவோட புத்திசாலித்தனத்தை பாராட்டி அவள் டெல்லிக்கு வரச்ச 2 பவுனில் தோடு வாங்கி தரலான்னு இருக்கேன்.
2 பவுன்லையா? எனக்கு தோடா? ஐயோ, மாப்பிள்ளை எனக்கு தோடு வாங்கி தர போறாராமே.
மாமி, ஆனதாண்டவபுரம் மகாதேவ ஐயர்னு ஒருத்தர் இருக்கார்.
ஆ ஆ சொல்லுங்க.
மிலிட்டரியில் மேஜராக இருந்து ரிட்டையர் ஆனவர்.
சரி.
அவர் இப்போ மெட்ராஸ் தான் இருக்கார்.
அப்படியா?
இங்கேயே செட்டில் ஆகணும்னு ரொம்ப ஆசைப்படுறார்.
ஆ ஆஹா
அவர் தான் நம்ம ஆற்றை வாங்க போறவர். இன்னைக்கு நம்ம ஆற்றை பார்க்க வரான்னு சொல்லியிருக்கார்.
ஆஹா
இப்போ நாங்கள் ஜோதிசங்கர் ஆற்றுக்கு போயிட்டு இருக்கோம்.
சரி.
சப்போஸ் நாங்கள் இல்லாத நேரத்தில் மகாதேவ ஐயர் வந்தார்னா அவருக்கு நம்ம ஆற்றை கம்ப்ளீட்டாக சுற்றி காட்டிடுங்க.
ஆ ஆ காட்டி விட்றேன்.
என்ன புரியுறதா?
சரி.
அப்புறம் மாமி, இந்த வீட்டு பத்திரம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருங்க.
ஆ
அவர் வந்தாக்கா காட்டணும்.
சரி.
ஏங்க, வித்யா எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் மேற்கொண்டு படிக்க போறேன்னு சொல்றா. நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
அவ சின்ன பொண்ணு, ஏதாவது விளையாட்டுத்தனமாக பேசுவா. கல்யாணம் அமையறதெல்லாம் கடவுளோட சித்தம் ஜானகி. இப்போ அவளுக்கு அமைஞ்சிருக்கிற இடமே அவளோட அதிர்ஷ்டம். தேடி வர அதிர்ஷ்டத்தை விடக்கூடாதுன்னு அவள்கிட்ட விவரமாக எடுத்து சொல்லு.
நான் எவ்வளவு சொல்லணுமோ அவ்வளோ சொல்லிட்டேன். நீங்களும் சொல்லுங்க. நம்ம விருப்பத்துக்கு எதிராக பெத்தவங்க நடந்துருவாங்களோங்கிற எண்ணம் அவளுக்கு வரக்கூடாது.
உண்மைதான். நான் இன்றைக்கி அவள்கிட்ட பேசுகிறேன்.
சார், உங்களை பார்க்க வெங்கடேஷ்னு ஒருத்தர் வந்திருக்காரு. டெல்லியில் நம்ம ஜோதி சாரோட வேலை பார்த்து வரோம்.
ஓ, அந்த வெங்கடேஷா? வரேன்ப்பா.
ஏங்க, ஜோதி அடிக்கடி சொல்லுவானே அந்த வெங்கடேஷா?
ஆமாம் ஜானகி, வா போய் பார்க்கலாம்.
வாங்க வாங்க.
வாங்க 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 வாங்க, உட்காருங்க.
சார், நான் வெங்கடேஷ், டிஃபென்ஸில் உங்கள் மகனோட ஒர்க் பண்ணேன்.
தெரியும் சார், ஜோதி உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கான்.
இவ என்னோட ஒய்ஃபு, பெயர் தங்கம்.
ஜோதி உங்களை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுவான். உன்ன மாதிரியே தங்கக்காவும் பாசமாக சாப்பாடு போடுவாங்கன்னு சொல்லுவான். அதை கேட்கும்போது மனசுக்கு சந்தோஷமாகவும் நிறைவாகவும் இருந்துச்சு.
பாஷை தெரியாத ஊர்ல tamil தெரிஞ்ச ஆளுன்ன உடனே ஏதோ சொந்தக்காரங்களை பார்க்குற மாதிரி ஒரு சந்தோஷம். ஜோதி சங்கரை பார்த்த பிறகுதான் இந்த மாதிரி நமக்கு ஒரு தம்பி இல்லையேன்னு ஃபீல் பண்ணேன்.
நீங்கள் பேசிட்டு இருங்க, காஃபி கொண்டு வரேன்.
என் மகன் தனியாக இருக்கான்னு தெரிஞ்சப்போ நானும் ஜானகியும் ரொம்ப வேதனைப்பட்டோம். ஆனால் நீங்கள் ஆதரவாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Thanks sir.
இதில் என்ன சார் இருக்குது? ஒருத்தருக்கு ஒருத்தர் மனிதாபிமானத்தோடு செய்யக்கூடிய உதவியை தான் நாங்கள் ஜோதிக்கு செஞ்சோம். தமிழ்நாட்டில் இருக்கும் பொழுது பக்கத்து வீட்டில் யார் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சிக்காமல் இருப்போம். அதே பாஷை தெரியாத வெளியூரில் நம்ம ஊருக்கார ஒருத்தர் பார்க்கும்பொழுது இனம் புரியாத அந்யோன்யமும் பாசமும் தானாக வந்துடுது.
உண்மைதான் சார். ஜோதி விஷயத்தில் நீங்கள் எங்கள் சொந்தக்காரங்களாகவே ஆயிட்டீங்க.
பை the by, போன வாரம் நான் பேமெண்ட் விஷயமா டெல்லி போயிருந்தேன்.
ம்.
அப்போ உங்கள் சன் இதெல்லாம் உங்கள் வீட்டை கொடுக்க சொன்னார்.
Oh, thank you very much.
என்னங்க காஃபி சாப்பிடுங்க.
Thank you.
Janaki, உன் மகன் ஜோதி உனக்குன்னு ஸ்பெஷலாக என்னெல்லாமோ கொடுத்து விட்ருக்கான் பார்.
அப்போ நாங்கள் புறப்படுறோம் சார்.
இருந்து சாப்பிட்டுட்டு போங்க, இல்லைன்னா ஜோதிக்கிட்ட என்னால் பதில் சொல்ல முடியாது.
ஐயோ, நீங்கள் வேறு, நான் மொத்தமே ஒரு வாரம் லீவில் தான் வந்திருக்கேன். அதெல்லாம் இன்றைக்கே எல்லாரையும் பார்க்கணும். அது இல்லாமல் ஜோதி கல்யாணத்தில் பெரிய விருந்தே சாப்பிட போகிறோமே.
ஓ சார், 1 மினிட், இந்த வந்துடுறேன்.
கௌரி சங்கருக்கு ஏதாவது வரன் பார்த்துருக்கீங்களா?
கிட்டத்தட்ட பார்த்த மாதிரி தான். அவனுடைய தங்க வித்யாவுக்கு ஒரு வரன் அமைஞ்சிருக்கு. அவன் நிச்சயதார்த்தம் முடிஞ்ச உடனே கௌரிக்கும் அந்த பொண்ணுக்கும் நிச்சயதார்த்தம் பண்ண வேண்டியதுதான். ரெண்டு கல்யாணத்தையும் ஒன்னா நடத்திடலான்னு இருக்கோம்.
அப்போ உங்கள் வீட்டில் எங்களுக்கு டபுள் விருந்து இருக்கு.
மிஸ்டர் வெங்கடேஷ், இது எங்கள் கடையில் உள்ள ஸ்பெஷல் சாரி. என் நன்றியை தெரிவிச்சுக்கிறதுக்காக ஸ்மால் கிஃப்ட்.
என்ன சார் நீங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சது ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் மாதிரி.
Oh, thank you, thank you.
வரேன் சார். வரேங்க.
வாங்க.
கடவுளே, பத்திரத்தை எந்த பீரோவில் வச்சனோ? இந்த சாவி தானா? என்னடா இது திறக்க வர மாட்டேங்குதே. ம், எங்க வச்சேன்? எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சுட்டு தேடுவேன். வர வர ஞாபகம் மறதி. ஐயோ கணமே, எங்க இருக்குன்னு தெரியலையே. இப்போ நான் என்ன பண்ணுவேன்? எங்க வச்சேன் ஒன்றும் புரியல.
மனுஷனுக்கு அதிர்ஷ்டம் வந்தா அள்ளிக்கிற மாதிரி வரும்னு சொல்லுவாங்க. அது நம்ம விஷயத்தை எவ்வளவு உண்மையாயிடுச்சு பாத்தியா?
என்னன்னு ஏதாவது லாட்ரி சீட்டு வந்துடுச்சா?
லாட்ரி சீட்டா? அதோட பெரிய மேட்டர்டா மாமி வீட்டு பத்திரம்.
மேட்டர் முடிகிற வரைக்கும் ஊர்ஜிதம் இல்லை. அவசரப்பட்டு ஆசையை வளர்த்துக்காதீங்க.
தாய் பத்திரம் நம்மகிட்ட இருக்குது, பவர் ஆஃப் அட்டர்னி நம்ம பேர்ல இருக்குது. அப்புறம் என்னடா யோசனை வேண்டி இருக்கு? இனிமே மாமி வீடு நம்ம வீடு தான்.
இது என்ன பத்திரம்? ஐயோ கண்ணாடியை வேற அங்கே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். எருக்கஞ்சேரி. ஐயோ எருக்கஞ்சேரியில் இருக்கிற காளிமனை பத்திரமாச்சே இது. அப்போ இந்தாத்த பத்திரம் ஒருவேளை அந்த ரியல் எஸ்டேட்காரன் மாறி எடுத்துன்னு போயிட்டானோ? ஐயோ மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா கத்துவாரே. அவருக்கு தெரியாம நாமளே போய் மாத்தி எடுத்துன்னு வந்துடணும். இப்போ என்ன பண்ணுவேன்? வேற எங்கேயாச்சும் இருக்கோ?
பாட்டி, உங்களை எங்கெல்லாம் தேடுறேன் தெரியுமா? இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
என்னவோ பண்ணிட்டு இருக்கேன், போய் வேலையை பார்.
என் மம்மி எங்க போயிருக்கான்னு சொல்லுங்க பாட்டி.
உன் மம்மியை பீரோல வச்சு பூட்டிட்டேன், அதான் தேடின்னு இருக்கேன். போய் படிடி,
அப்பாவாவது எங்க போயிருக்காங்க சொல்லுங்க பாட்டி.
என் கோவத்தை கலராத. போய் வேலையை பார். நான் இருக்கிற டென்ஷன்ல உன் அம்மா அப்பாவைய தேடின்னு இருக்க முடியும்? போடி,
இந்த சுரேஷாவது எங்க போனா சொல்லுங்களேன்.
எங்கேயாவது விளையாடின்னு இருப்பான், போய் பாரு. என் பிராணனை வாங்குற. எங்க வச்சுட்டேன்? அவன்கிட்ட விட்டுட்டு வந்துட்டோனோ ஒன்றும் புரியலையே.